SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு SSRJ FMல பாடக்கூடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தென்றல் காத்தே தென்றல் காத்தே அந்த சாங் தான் வந்து பாட போகிறேன். ஸோ படம் பெயர் கும்பக்கரை தங்கையா. பாடகர்கள் மனோ சார், அப்புறம் எஸ் ஜானகி மேம், இசையமைப்பாளர் இளையராஜா. தென்றல் காத்தே தென்றல் காத்தே சேதி ஒன்று கேட்டியா, கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா, மாமி முகத்தை பார்த்துதான் வந்து சேர சொல்ல மாட்டியா, தென்றல் காத்தே தென்றல் காத்தே சேதி ஒன்று கேட்டியா, கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா, முத்து மேனிதான் பட்டு ராணிதான் முழுதும் வாழும் யோகம்தான், தொட்டு பார்க்கவும் கட்டி சேர்க்கவும் தொடரும் எனது வேகம்தான், நீயும் நானும் பாலும் தேனும் போல ஒன்னா கூடணும், வானம் போல பூமி போல சேர்ந்து ஒன்னா வாழணும், தென்றல் காத்தே தென்றல் காத்தே செய்தி ஒன்று கேட்டியா, கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா, இந்த பூமியும் அந்த வானமும் இருக்கும் கோலம் மாறலாம், இந்த ஆசையும் செஞ்ச பூசையும் என்றும் மாறக்கூடுமோ, காத்து வாழும் காலம் யாவும் காதல் கீதம் வாழுமே, கனவு கூட கவிதையாகி உனது புகழை பாடுமே, தென்றல் காத்தே தென்றல் காத்தே செய்தி ஒன்று கேட்டியா, கண்ணி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நாளும் மறுபடி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.